இயேசு இந்த பூமிக்கு வந்தப்போ அவர் சூழ்நிலைக்கு அடிமையாக இல்லை, சூழ்நிலையை ஆளுகிறவராக இருந்தார். இயேசு இந்த பூமியில வந்தப்போ காற்றும் கடலும் கொந்தளிக்குதுன்னா சீஷர்களுக்கு அவர்கள் புயலுக்கு அடிமைகள். ஆனால் இயேசுவோ புயலின் மேல் அதிகாரத்தை செலுத்தி இறையாதே அமைதலாயிரு சொன்ன உடனே காற்றும் கடலும் அமர்கிறது. சீஷர்கள் பயப்படுறாங்க, இவர் எப்படிப்பட்டவரோ, எது நம்மளை அழிச்சிரும் நினைக்கிறோமோ அதை இவர் அழிக்கிறார். He has dominion. அதை இவர் தாக்கி மேல இவர் சொன்னா அது என்ன பண்ணுது, கேக்குது. ஐயோ, நம்ம எத்தனை வருஷம் கடல்ல பிரயாணம் பண்ணியிருக்கிறோம், இப்படிப்பட்ட புயலுக்கு தப்பித்தவர்கள் யாரும் இல்லையே, நம்ம செத்துருவோம்னு நினைக்கும் போது இவர் எழுந்து இறையாதே அமைதலாயிருன்னு சொல்ல காற்றும் கடலும் என்ன ஆகுது? எதை கட்டுப்படுத்த முடியாதுன்னு நான் நினைச்சனோ அதை இவர் கட்டுப்படுத்துகிறார். காரணம், இழந்து போன ஆளுகை தன்மை இயேசு மீண்டும் கொண்டு வருகிறார். உங்களுடைய ரியல் டிசைன் என்னன்னு காட்டுறதுக்கு இயேசு வராரு. ஹியூமன் பீயிங்ஸ் பாருங்க, இயேசு ஆவியா வந்திருக்கலாம், இயேசு வெளிச்சமா வந்திருக்கலாம், அவர் மனுஷனாவே வந்தாரு. அவர் பாடியில வந்ததுக்கு காரணம் என்னன்னா, நீ எப்படி வாழ முடியும்னு எனக்கு காட்டுறதுக்காக தான் அவர் என்னை போலவே வந்திருக்கிறார். ஜீசஸ் வந்ததுக்கு நான் வேற நீ வேறன்னு காட்டுறதுக்கு இல்ல, உன்னை போல வந்து எப்படி வாழ முடியும்னு காட்டுவதற்காகவே தான் இயேசு மாம்சத்திலே வந்திருக்கிறார். He is one among us. அவர் நம்மள் ஒருவரை போலவே வந்து என்ன சொல்றார், இந்த பாடியிலேயே பிசிக்கல் பாடியில வாழ்ந்துட்டே நீ தேவனை போல வாழலாம். You can exercise divine power. தேவனுடைய சூப்பர் நேச்சுரல் பவரை இந்த பாடியில நீ அனுபவிக்கலாம். சி, கம்மிங் வீக்ஸ்ல நிறைய சீக்ரெட்ஸை, இந்த eternal life, supernatural life, இதனுடைய பவர் என்ன, இது எப்படி நம்மளுக்கு கிடைக்குது, இது எப்படி எக்ஸசைஸ் பண்றது, நிறைய ட்ரூத்தை சொல்லி கொடுக்க போறேன். மிஸ் பண்ணாம கேட்டு ஆசீர்வதிக்கப்படுங்க. A man, ஒரு மனிதனாய் நம்மை போல சாப்பிட்டு வளர்ந்து நம்மை போல வாழ்ந்தவர், அவர் என்ன பண்றாரு அப்படின்னா சூப்பர் நேச்சுரலா ஆப்ரேட் ஆகுறாரு. சூப்பர் நேச்சுரலா ஆப்ரேட் ஆகி அவர் பேசும்போது காற்றும் கடலும் கீழடங்குகிறது. ஒரு சூப்பர் நேச்சுரல் பீயிங். அது வரைக்கும் தேவன் வேறு மனிதன் வேறு என்று பார்த்து கொண்டிருந்தவர்கள், தேவனால் எல்லாம் முடியும் என்று நினைத்தவர்கள், இப்பொழுது ஒரு சரீர பிரகாரமான இருக்கிற மனுஷனாலேயே இது நடக்கும் என்பதை நிரூபித்து காட்டுகிறார். அப்ப டொமினியனை, அதிகாரத்தை, ஆளுகை தன்மையை தேவன் மனுஷன் இழந்ததை திருப்பி கொண்டு வந்து கொடுப்பதற்காக இயேசு இந்த பூமியிலே வந்தார். ஆமென். ஒரு சூப்பர் நேச்சுரல் லைஃப் ஸ்டைலை இன்ட்ரடியூஸ் பண்ணது யாருன்னா ஜீசஸ் தான். அது வரைக்கும் எதுவெல்லாம் முடியாது, வியாதிக்கு நாங்கள் அடிமைகள்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியாதியை இவர் மேற்கொள்ளுகிறார். குஷ்டரோகி ஒருத்தன் தொட்டானா எனக்கும் குஷ்டம் வந்துரும் அப்படின்னு இருந்த உலகத்துல இவர் தொட்டு ஒருத்தனுக்கு குஷ்டம் சரியாகுது.
அப்ப இவர் எதன் மேல் அதிகாரத்தை செலுத்துறாரு? குஷ்டத்தின் மேல் அதிகாரத்தை செலுத்துகிறார். குஷ்டத்தை ஆளுகை செய்கிறார். மத்தவங்களாம் நினைச்சிட்டு இருந்தா குஷ்டரோகம் தான் நம்மளை ஆளும், குஷ்டரோகம் தான் நம்மை பாதிக்கும், குஷ்டரோகம் தான் லெப்ரசி வந்துருச்சுன்னா என் சரீரத்தை அரிச்சிரும்னு. குஷ்டம் வந்துருச்சா அவனை ஊரை விட்டு வெளியே தெளியிரு, அவனை உள்ள வைக்காது, அது அவனையும் அழிக்கும், பக்கத்துல இருந்து தொடரவனையும் என்ன பண்ணும், அழிக்கும். It is contagious disease. இவனை வெளியே அனுப்புன்னு குஷ்டத்தின் அறிகுறி இருந்தால் ஊரை விட்டு அவன் வெளியே இருக்க வேண்டும், ஊருக்குள்ள அவன் வரக்கூடாது. ஆனா ஃபார் the first time ஒரு குஷ்டரோகி வந்து இயேசுவின் இடத்தில் தூரம் நின்று கேட்கிறான், உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும். இயேசு அவன்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி என்ன தெரியுமா பண்ணாரு? அவன் மேல் கைகளை வைத்தார்னு சொல்லுது. அப்படின்னா அங்க சொல்லி கொடுக்குறாரு, மத்தவன்லாம் குஷ்டம் அவன் அழிக்கும், குஷ்டம் ஆளுகை செய்யும், அதுக்கு நான் அடிமைன்னு நினைக்கிறான். நான் சொல்றேன், உன் சரீரத்தில் இருக்கிற குஷ்டத்தின் மேல் நான் அதிகாரம் செலுத்த போகிறேன், என் கையை வச்சா உன் குஷ்டம் வெளியே போகும். Jesus is exercising dominion. இயேசு ஆளுகை தன்மையை பயிற்சி செய்கிறார், எக்ஸசைஸ் பண்ணி காட்டுறார். மொத மொத மனுஷன் படைச்சது எப்படிதான்? ஆளுகிறவனாக தான் படைத்தார். ஆண்டு கொள்ளுங்கள் என்று ஆசீர்வதிக்கிறார். தன்னுடைய ஆளுகை தன்மை ஒருவனுடைய மீறுதலினாலே அவன் இழந்து போகிறான். Just because one man sinned, ஒருத்தன் பாவம் பண்ணதுனால அந்த ஆளுகை தன்மையை மனுஷன் இழந்து உலகத்திற்கும் பூமிக்கும் வியாதிக்கும் மரணத்திற்கும் அடிமையாகி எப்ப என்ன நடக்குமோன்னு பயந்துட்டு இருக்கும்போது இயேசு தேவகுமாரனாய் மனுஷ சாயல்ல இந்த பூமிக்கு வருகிறார். The first man, human being. அதாவது நீங்க அவரை தேவனா பார்த்தா தேவனா தெரிவாரு, மனுஷனா பார்த்தா மனுஷனா. God in man, God in man. ஒரு மிகப்பெரிய, என்ன சொல்றது, மிகப்பெரிய ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை இயேசு உடைக்கிறார். இயேசு வர்ற வரைக்கும் எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, தேவன் வேறு மனுஷன் வேறு, தேவன் வேறு தளத்தில் இருக்கிறார், மனுஷன் வேறு தளத்தில் இருக்கிறான்னு வித்தியாசப்படுத்தி human being divine being, human being spiritual being, physical world spiritual வேர்ல்டுன்னு ரெண்டு ரெண்டா பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் டைம் தான் இன் ஜீசஸ், இயேசுவுக்குள்ள பரலோகமும் பூமியும் இணைகிறது. இயேசுவுக்குள்ள ஸ்பிரிச்சுவலும் பிசிக்கலும் இணையுது. பார்க்க மனுஷனா இருக்கிறார், ஆனா செயல்பட்டா தெய்வீகமா இருக்கிறார். பார்க்க பசிக்குதுன்றாரு, ஆனா இவர் பேசினா பல பேருடைய பசி ஆறுது. இவரே பசியா இருக்குன்னு உட்கார்றாரு, ஆனா 5000 பேருக்கு சாப்பாடு இவர் என்ன பண்றாரு, கொடுக்கிறாரு. super natural life வாழ்றாரு. அப்ப இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்மெல்லாம் சிருஷ்டிக்கப்பட்டதே படைக்கப்பட்டதே எதுக்கு தெரியுமா? ஆள்றதுக்காக தான் படைக்கப்பட்டிருக்கோம். ஆமென்.